Hi friends, welcome back to OK OK channel. நான் உங்க ஆனந்தி. சில மனிதர்களின் வாழ்க்கையை பற்றி கேள்விப்படும் போது கண்ணதாசனின் பாடல் வரிகள் நம் ஞாபகத்திற்கு வருகிறது. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிலைத்தவர் யார்? தனக்கென்று மட்டும் வாழாமல் பிறருக்காகவும் வாழும் மனிதர்களை மக்கள் மனதில் வைத்து கொண்டாடுகிறார்கள். தனது வாழ்நாளில் சம்பாதித்த சொத்துக்களில் பெரும் பகுதியை மக்களுக்காகவே தானம் செய்ய முன்வந்த ஒரு மனிதரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகின் முதன்மையான பணக்காரர்களில் ஒருவரான warren buppet தனது இறப்பிற்கு பிறகு தனது சொத்தில் இருந்து 96 மில்லியன் டாலர்களை உலகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒரு பங்கு சேரும்படி ஏற்பாடு செய்ய உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. உலகில் பலர் பணம் சம்பாதிப்பதை மட்டுமே முதன்மையாக குறிக்கோளாக கொண்டு செயல்படுவார்கள். அதில் சிலர் மட்டுமே பணத்தோடு சேர்த்து புகழ், நன்மதிப்பு, சக மனிதர்களின் மரியாதை ஆகியவற்றையும் சம்பாதிப்பார்கள். அப்படிப்பட்ட நபர்களில் ஒருவராக வலம் வருபவர் தான் உலக பணக்காரர்களில் ஒருவரான warren buppet. ஏற்கனவே தான் சம்பாதித்த பணத்தில் பெரும் பகுதியை நன்கொடை மற்றும் தானத்திற்காக செலவிட்டு வரும் warren buppet தான் மரணம் அடைந்த பிறகு 96 மில்லியன் டாலர் சொத்துக்களை என்ன செய்ய வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது அனைவரது பாராட்டுகளையும் குவித்து வருகிறது. அமெரிக்கரான warren buppet Berkshire Hathaway நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரியா உள்ளார். பங்குச்சந்தையில் புலியான இவர் பல்வேறு நிறுவனங்களில் முதலீடு செய்ததன் மூலமா கோடிகளை குவித்து வருகிறார். கடந்த ஜூன் மாதம் நிலவரப்படி இவரது சொத்து மதிப்பு 113 மில்லியன் டாலர் ஆகும். உலக செல்வந்தர் பட்டியலில் 5வது இடம் பிடித்தவர். 91 வயதான பஃபட் 2006ஆம் ஆண்டில் தனது பங்குகளில் 85% தொண்டு நிறுவனத்திற்கு வழங்குவதாக உறுதியளித்தார். சமீபத்தில் கூட பஃபட்டின் குழந்தைகளான ஹோவர்ட், சூசன் மற்றும் பீட்டர் நடத்தும் 3 தொண்டு நிறுவனங்களுக்கும் சுமார் 7,70,000 பங்குகளை வழங்கி 2010இல் அவர் தனது சொத்தில் 99% ஏழைகளுக்கு தானமாக அளிக்கப்படும் என்று warren buppet அறிவித்தார். எனவே பஃபட்டின் 90 மில்லியன் பெர்க்ஷியர்கள் பங்குகளில் 56 மில்லியன் கேட்ஸ் அறக்கட்டளைக்கும் 17.4 மில்லியன் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த 4 தொண்டு நிறுவனங்களுக்கும் செல்லும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதியுடன் வாரன் பஃபட்டிற்கு 92 வயது நிறைவடைய உள்ள நிலையில் அவர் தான் இறக்கும் நாளிலிருந்து 10 ஆண்டுகளுக்குள் அனைத்து தான தர்ம நடவடிக்கைகளையும் முடித்துவிட வேண்டும் என்று அறிவுறுத்திருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஆனால் கேட்ஸ் அறக்கட்டளையின் பணியாளர்கள் சிலர் கேட்ஸ் அறக்கட்டளைக்கு நன்கொடையாக வழங்கப்படவுள்ள அதிகபட்ச பணத்தை எங்கு தானம் செய்வது என்பது குறித்து ஆய்வு செய்து வருகின்றனர். அவர்கள் யோசித்த பல்வேறு விஷயங்களில் ஒன்று மட்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது.
உலக குழந்தைகளுக்கான சேமிப்பு வங்கியை உருவாக்கி அதன் மூலம் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஆயிரக்கணக்கான டாலர்களை பெறுமாறு செய்யலாமா என்பது குறித்து ஆலோசனை நடைபெற்று வருகிறது என தகவல் வெளியாகியுள்ளது. கடவுள் அருளால் பூமியில் பிறக்கிறோம், சம்பாதிக்கிறோம், சந்தோஷமாய் வாழ்கிறோம். இந்த பூமியை விட்டு செல்லும் போது நாம் வாழ்ந்த நாட்களில் எதை சாதித்தோம் என்ற கேள்விக்கு பெரும்பாலும் யாராலும் பதில் சொல்ல முடிவதில்லை. வாழ்க்கையை முழுமையாய் உணர்ந்தவர்கள் இந்த கேள்விக்கு பதிலை நிச்சயம் சொல்ல முடியும்.